வணக்கம். இன்றைக்கு நான் உங்களோடு பௌத்த தர்மம் நோக்கிய எனது பயணத்தை குறித்து பகிர உள்ளேன். நான் ஈழப்போரின் காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்தபோது பௌத்த தர்மமானது ஒரு எதிரியின் மதமாகத்தான் நான் பார்த்தேன். எந்த விதத்திலும் பௌத்த மதத்துடனோ புத்தருடனோ எந்த ஒரு தொடர்பும் அற்றவளாக கொழும்புக்கு வரும் வரை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு எனக்கு இருந்தது. அத்துடன் தொண்ணூற்றைந்தாம் ஆண்டு நவாலி குண்டு வீச்சு நடைபெற்ற போது எனது சொந்த ஊரில் எனது மாமியை பறிகொடுத்த போது அன்றைய காலகட்டத்தில் புலிகள் இயக்கத்தினர் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் ஏற்படுத்தப்பட்ட அனைத்து படுகொலைகளையும் புத்தர் படுகொலை எம்மை படுகொலை செய்தார் என்ற ஒரு வாக்கியத்தை ப பயன்படுத்தினதாலும் எனக்கு மிகவும் புத்தர் மீது ஒரு வெறுப்பு ஒன்று இருந்தது. ஆகவே இந்த பயணமாவது பய என்னுடைய பௌத்த மதமும் புத்தர் மீதுமான வெறுப்பும் கோபமும் ஆத்திரமும் எனது ஆரம்ப கால பயணத்தில் இருந்தது. பின்னர் ரெண் முதன் முதலாக நான் பௌத்த மதத்தவரை சந்தித்தது வந்து ஒரு அமெரிக்க நாட்டவர். அவர் ஒரு வெள்ளைக்காரர். அவர் பௌத்த மதத்தை தழுவியது தான் எனது முதல் பௌத்த மதத்துக்கான ஒரு ஆரம்ப அந்த நட்பு, அவருடனான அந்த நட்பு ஆரம்பமாக இருந்தது. அந்த வேளையில் அவர்கள் அவர் வந்து பௌத்த புத்தகத்தை, டிக்னஹான் எழுதின புத்தகத்தை தந்தபோது உண்மையிலேயே என்னால் வாசிக்க முடியாது இருந்தது என்று சொன்னால் அவ்வளத்துக்கு எனக்கு பௌத்த மதம் மீது ஒரு வெறுப்பு இருந்த காரணத்தினால். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு பௌத்த பிக்குனி அவருடைய தியான பயிற்சி, தியானமானது வழிபாடானது உண்மையிலேயே நான் சொர்க்கத்தை அனுபவிக்க ஒரு காரணமாக அமைந்தது. அன்றைய தினம்தான் எனக்கு அந்த பௌத்தம் மீதான ஈர்ப்பு என்னுள்ளாக ஏற்பட்டது. அதன் காரணமாக நான் பௌத்த மத தியானங்களிலும் டிக்னஹான் அவர் வந்து ஒரு வியட்நாமீஸ் புடிஸ்ட் மாங்க். அவர் வந்து வியட்நாம் போரின் போது பாதிக்கப்பட்டதால் அவர் நிறைய போரிலிருந்து விடுதலை பெறுவதற்கான, அதாவது நம்மை சுகப்படுத்துவதற்கான நிறைய பயிற்சிகள், நிறைய பேச்சுக்கள், நிறைய புத்தகங்கள் எல்லாவற்றையும் நான் படிக்க ஆரம்பித்தேன். அவர்தான் எனது போரின் வடுக்களை குணமாக்குவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தார். அவ்வாறு ஆரம்பித்த எனது பயணமானது பின்னர் விபசான தியானம்.
இந்த தியான பயிற்சியின் மூலம் உண்மையிலேயே வந்து நான் வந்து எனக்குள்ளாக இருந்த கோபங்கள், ஆத்திரங்கள், பகையுணர்வு எல்லாவற்றிலும் இருந்து என்னை வந்து என்னை விடுவித்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே வந்து விபசான தியானம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான தியானம். இதுக்கும் மதத்து பௌத்த மதத்துக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் புத்தர் கற்பித்த தியானம். ஆகவே இதன் அந்த நேரம் வந்து மெட்டா தியானம், அதாவது வந்து ஜீவ காருண்ய தியானத்தை செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த நவாலி குண்டு வீச்சு காரணமாக சந்திரிகா அம்மையார் மீது எனக்கு மிகவுமே வந்து அதிக கோபம் இருந்தது. அந்த கோபத்தை நீக்கும் ஒரு வழியாக இந்த ஜீவ காருண்ய மெத்தா தியானத்தை நான் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த நான். இயேசு வந்து அன்பு, மன்னிப்பு இவற்றை பற்றித்தான் அவர் போதித்துள்ளார். அவர் வந்து மலை பிரசங்கம் என்ற ஒன்றில் வந்து உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். ஆனால் அதை எவ்வாறு செய்கிறதென்று அவர் சொல்லி கொடுக்கவில்லை. உண்மையிலேயே வந்து அதை செய்கிறது வந்து இலகுவல்ல. ஒருவர் ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடு என்றெல்லாம் சொல்லிட்டார். ஆனால் வந்து அதை எவ்வாறு செய்வது என்ற வழிமுறையை நான் பௌத்த தர்மத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். மகாத்மா காந்தி பைபிளை வாசித்த ஒருவர், கிறிஸ்துவை பின்பற்றிய ஒருவர், ஆனால் கிறிஸ்தவர் அல்ல. ஆகவே இந்த பௌத்த தர்மத்தை பின்பற்றுவதால் நாங்கள் பௌத்தர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருமே வந்து எந்த ஒரு நல்ல விடயத்தையும் நாங்கள் வந்து பின்பற்ற முடியும். அவ்வாறு பின்பற்றுறதால வந்து அவர்களுடைய மதத்தை நாங்கள் சார வேண்டிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இந்த பௌத்த தர்மம் வந்து எவ்வாறு நாங்கள் இந்த உலகத்தில் வந்து துக்கம் இன்றி வாழ்றதுக்கான ஒரு வழிமுறையை தந்து புத்தர் தந்துவிட்டு சென்றுள்ளார். இந்த ஃபோர் நோபல் ட்ருத் என்று சொல்லுவார்கள். அதாவது துக்கத்தை குறித்தான விடயங்கள். அதே நேரம் வந்து எட்டு விதமான எவ்வாறு நாங்கள் வாழ்வோம், எயிட் நோபல் பாத், ரைட், சரியான பேச்சு, இவ்வாறு எட்டு காரியங்கள். ஆகவே எல்லாமே வந்து எவ்வாறு அந்த சிச்சுவேஷனில் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் என்று எல்லாத்துக்கும் ஒரு வழியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். எவ்வாறு செய்கிறது, ரைட். அன்பு காட்டுறதுன்னு சொன்னால் எவ்வாறு அன்பு காட்டலாம், மற்றது வந்து மைண்ட் ட்ரைனிங். அது வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து நான் பௌத்த தர்மத்துக்கூடாகத்தான் அதை மிடில் பாத் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு ஒரு நாளுமே வந்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ இல்லாமல் எல்லாவற்றையும் ஏற்று நடுநிலைமையில் பயணிக்க வேண்டும். அதே நேரம் நிறைய சிந்திக்க வேண்டும். நாங்கள் தான் வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று சொல்லி ஒன்றையுமே வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அதை ஆராய்ந்து அறிந்து நாங்கள் எது சரி என்று நாங்கள் கிரகித்து, அதால தான் நாங்கள் மனிதராக படைக்கப்பட்டிருக்கிறோம். அதை புரிந்து கொள்றதுக்குரிய வேண்டிய அவசியத்தை நான் அறிந்து கொண்டேன். அதே நேரம் வந்து மறுபிறப்பு, ஏன் நாங்கள் வந்து இன்று இவ்வாறு இருக்கின்றோம், இந்த பிறப்பை பிறந்திருக்கிறோம், இந்த பிறப்பிலே இருந்து நாங்கள் வந்து அடுத்த பிறப்புக்கு எவ்வாறு எங்களை ஆயத்தப்படுத்துகின்றோம் என்றெல்லாம் வந்து அறிந்து கொள்வதும் அதை செய்வதும் தான் எங்களுடைய ஒரு கடமையாக இருக்கின்றதாகவே மறுபிறப்பும் வந்து ஒரு முக்கியத்துவமாகிற என்ற கிறிஸ்தவ சமயத்தில் வந்து மறுபிறப்பு இல்லை. அதே நேரம் வந்து இந்த சொர்க்கமும் நரகமும் வந்து நாங்கள் தான் உருவாக்குவது எங்களுடைய மைண்ட், அதாவது மனதால் வந்து. ஆகவே அதுவும் வந்து நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஒரு முறை வந்து களவாடப்பட்டது என்னோட சாமான்கள், ஈவன் கீ, வீட்டு திறப்பு. அந்த நேரம் வந்து நான் மிகவுமே காமாக இருந்தேன். அந்த நேரம்தான் நான் அந்த பௌத்த தர்மம் எவ்வாறு எனக்குள்ளாக வேலை செய்யுது என்பதை ப வந்து மிகவுமே காமாக இருந்தேன். என்று சொன்னால் எனக்கு தெரியும் ஏதோ ஒரு வழியாக முன்னுக்கு போகத்தான், ஒன்றுமே இருக்கே இல்லை, எல்லாமே போயிட்டுது. ஆனால் நான் அமைதியாக அதை சரியான முறையில் கையாண்டு வாழ்க்கை போகுது. ஆக பிரச்சனை இல்லை என்று இல்லை. ஆனால் அந்த பிரச்சனை நேரங்களில் எவ்வாறு நாங்கள் எங்களை கட்டுப்படுத்தி எங்களை வந்து புதுப்பித்து எங்களை வந்து தைரியப்படுத்தி முன்னோக்கி செல்வது என்பதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த பௌத்த தர்மம் மூலம் நான் அப்போ பெற்றுக்கொண்டது. இந்த வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆசை வந்து நிம்மதி. அதாவது தூங்கினால் வந்து ஒரு குழந்தை பிள்ளையை பற்றி போல தூங்கணும், எந்த ஒரு யோசனையும் இல்லாமல், பயம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் வாழணும். கஷ்டம் என்ன கரைச்சல், அதாவது நான் என்னை கஷ்டப்படுத்தாமல் வாழணும் என்றதுதான் என்னுடைய ஒரே ஒரு ஆசை. அந்த ஆசை நிறைவேறியது வந்து பௌத்த தர்மம் ஊடாக. என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து நாங்கள் தான் உருவாக்குவது. கோபம், ஆத்திரம், மகிழ்ச்சி, மற்றது வந்து அவா பற்று, அதாவது எனக்கு வேணும் அந்த கிரேவிங், அதுதான் எல்லா துக்கத்துக்கும் காரணம். ஆகவே இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு எது வந்தாலும் அது வந்து போக, ரைட்? பௌத்த முறையில் வந்து அனிச்சான்னு சொல்லுவார்கள். அதாவது மாற்றம் என்ற ஒரு அலை போல எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். ஆகவே அந்த ஒரு துக்கம் வருமானம் என்றால் அதை அறிந்து அதை அனுப அதை அனுபவித்து அது போகும் வரையும் அமைதியாக இருந்தால் அது போகும், கடந்து போகும், எல்லாமே கடந்து போகும். அந்த ஒரு என்ற விழிப்புணர்வும் வந்து மிகவுமே உதவியாக இருந்தது. ஆகவே மைண்ட்ஃபுல்னஸ் இது எல்லாமே நான் அதுக்குள்ளாக போய் அதை தமிழில் சொல்லணும், சொல்லி கொடுக்கணும் என்ற வருங்காலத்தில் என்றது என்ற விருப்பம், அது நிறைவேறட்டும். ஆனால் இந்த பௌத்த தர்மம் ஒரு அழகிய ஒரு தர்மம். அது வந்து உண்மையிலேயே எந்த மதத்துக்கும் உரியது அல்ல, எல்லா மதத்துக்கும் உரிய யூனிவர்சல் ஃபிலோசபி. எங்கே எந்த மதத்துக்கு நாங்கள் போனாலும் வந்து இறுதியாக வந்து அந்த பௌத்த தர்மத்தில இருந்து தான் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் கிடைக்கின்றது. எனக்கு இந்துசியத்தை பற்றி தெரியாது, நான் பகவத்கீதை மாத்திரம்தான் வாசித்துள்ளேன். ஆனால் கிறிஸ்டியானிட்டியை பொ பொறுத்தவரையில் பைபிளை நான் பல தடவை கரைச்சி குடிச்சு படித்து இருக்கின்றேன். கிறிஸ்டியானிட்டியில் ஆழமாக போக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பௌத்த தர்மம் ஒரு முக்கிய ஒரு உண்மையாக பௌத்த தர்மத்தை பின்பற்றும் போது இயேசுவின் போதனைகள் எல்லாம் அப்படியே அந்த வழியில நடக்கிறதுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அது அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவளாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த பௌத்த பௌத்த தர்மம் ஒரு மிகவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதை நாம் மதமாக க கதைக்கவில்லை. ஏனென்றால் மதம் என்றால் அதுக்குள்ள ரிச்சுவல்ஸ், அதாவது அதில் நடக்க நடக்க செய்ய வேண்டிய காரியங்கள் பல இருக்கின்றன. ஆனால் ஒரு பௌத்த தர்மமாக பின்பற்றும் போது அதுக்குள்ள எந்த ஒரு மத சார்ந்த காரியங்களும் இல்லை. கிறிஸ்தவ மதத்திலும் பைபிளை யாரும் வாசிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து கிறிஸ்தவல் என்று சொல்லும் போது வந்து சர்ச்சில் வந்து சில சில விதங்களில் தான் வாழலாம். அதாவது சில சில விஷயங்கள் செய்யத்தான் வேணும். ஆனால் வந்து எந்த ஒரு மதத்தவரும் வந்து பைபிளை வாசிக்கிறது போல பௌத்த தர்மத்தை நாங்கள் பை கற்று அதை அறிந்து அதனூடாக எங்களுடைய மதத்தை, எங்களுடைய எங்களை ஒரு நல்ல விதத்தில் உருவாக்கி கொள்ளலாம். நன்றி.